ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நிருசிம்ம பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவண்சடகோப யதீந்திர மகாதேசிகாய நமஹ. அடியேன் திருவகீந்திரபுரம் தேவநாதாச்சாரியார் சேஷாத்ரி கப்பியாம்புலியூர். வர்ற பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை அன்னைக்கு விஸ்வாவசு புதிய வருஷம் தமிழ் வருஷம் பிறக்கிறது. சித்திரை மாதம் முதல் தேதி அன்றைக்கி தான் மாசப்பிறப்பு தர்ப்பணம் பண்ணணும். அதற்கு உண்டான சங்கல்பம் அடியேன் நிதானமாக சேவிக்கிறேன். பிதற்கள் இல்லாதவாள்லாம் இந்த தர்ப்பணத்தை பண்ணி பெரியவாளுடைய ஆசீர்வாதத்தை பெறும்படி அடியேன் பிரார்த்திக்கிறேன். கார்த்தாலே எழுந்து தீர்த்தமாடிட்டு கிரகஸ்தாளாக இருக்கிற பஞ்சகச்சம் உடுத்திண்டு பன்னெண்டு திருமணம் தரிச்சுண்டு அனுஷ்டானத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தர்ப்பணம் பண்ணணும். அனுஷ்டானம் இல்லாமல் எந்த காரியங்கள் செய்தாலும் அதற்கு பலன் கிடையாது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது, பெரியவா சொல்லிருக்கா. ஆகையினால சந்தியாவந்தனத்தை முடிச்சுட்டு தர்ப்பணத்தை ஆரம்பிங்க. ரெண்டு தடவை ஆச்சமனம் பண்ணுங்க. மூணு புல் ஆசனம் போட்டுக்கோங்க. மூணு புல் பவித்திரம், மூணு புல் இடுக்கு புல் போட்டுட்டு பிராணாயாமம் பண்ணுங்க. பண்ணிட்டு முதல்ல அகோபில மடத்து சிஷ்யாள்லாம் கை கூப்பிண்டு எஸ்யா பவத் பக்தஜனே ஆர்த்திகந்துகு பித்ருத்வம் அன்யேஷு அவிச்சாரியதூர்ணம் ஸ்தம்பேவதாரஹ தம் அனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்ஹம் சரணம் பிரபத்யே. இப்போ எல்லாருமே சொல்லலாம் கை கூப்பிண்டு. அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கட நாதார்யஹ கபிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. குருப்யஹ தத்குருப்யश्च நமோ வாகம் அதீமகே விரணீமகே ச தத்ர அத்யௌ தம்பதி ஜகதாம் பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹ சர்வ பரிச்சதைஹ விதாத்தும் பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்யத்விரத வக்த்ராத்யாஹ பாரிஷத்யாஹ பரశதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. இப்போ பூணுல பிராச்சீனா விதி போட்டு தொட மேல கை வச்சுக்கோங்க. ஹரிகோவிந்தது ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதஹ மகாபுருஷஸ்ய விஷ்ணோஹ ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः த்விதீயே பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேத வராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதः கண்டே சகாப்தே மேரோஹ தக்ஷிணே பார்ஷ்வே அஸ்மின்னே வர்த்தமானே வியவகாரிகே பிரபவாதி ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே உத்தராயணே வசந்த ருதௌ மேஷமாசே கிருஷ்ணபக்ஷே. எட்டு மணி வரை பிரதம இருக்கு, அதுக்கப்புறம் துதிய பிரதமாயாம் ததுபரி த்விதீயாயாம் புண்ணியதிதௌ வாசரஹ இந்துவாசர ஸ்வாதி நக்ஷத்திர யுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணுயோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவம் குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் பிரதமாயாம் எட்டு மணிக்குள்ள பண்ற பிரதமாயம் சொல்லிங்க, எட்டு மணிக்கு பண்ற. துதியாயாம் புண்ணியதிதௌ பூனலை திருப்பி உபவீதி போட்டு க்ஷேத்திர பெருமாள்லாம் தியானம் பண்ணிங்கோ. ஸ்ரீரங்க க்ஷேத்ரே கை குப்பிங்கோ. ஸ்ரீரங்க க்ஷேத்ரே பிரணவாகார விமானச்சாயாயாம் ரங்கநாயிகா சமேத ரங்கநாத சுவாமி சந்நிதௌ ஆதிவராக க்ஷேத்ரே ஆனந்த நிலைய விமான சாயாயாம் அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச சுவாமி சந்நிதௌ சத்யவிரத க்ஷேத்ரே புண்ணியகோட்டி விமான சாயாயாம் ஸ்ரீ பெருந்தேவி நாயிகா சமேத ஸ்ரீ தேவாதிராஜ சுவாமி சந்நிதௌ வீக்ஷாரண்ய க்ஷேத்ரே விஜயகோட்டி விமான சாயாயாம் ஸ்ரீ கனகவல்லி வசுமதி நாயிகா சமேத ஸ்ரீ வைத்திய வீரராகவ சுவாமி சந்நிதௌ கட்டிகாச்சலக்ஷேத்ரே அமிர்தவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ யோக நிருசிம்ம சுவாமி சந்நிதௌ அர்த்தசேது க்ஷேத்ரே நிலமங்கை நாயிகா சமேத ஸ்ரீ ஸ்தலசயன சுவாமி சந்நிதௌ பிருந்தாரண்ய க்ஷேத்ரே சேஷகிரி விமான சாயாயாம் ஸ்ரீ ருக்மிணி நாயிகா சமேத ஸ்ரீ வெங்கடகிருஷ்ண சுவாமி சந்நிதௌ அகீந்திரபுரக்ஷேத்ரே சுத்தசத்வ விமான சாயாயாம் தரங்க முகநந்தினி ஹேமாப்ஜ நாயிகா சமேத ஸ்ரீ தேவநாத சுவாமி சந்நிதௌ பாஸ்கரக்ஷேத்ரே வைதீக விமான சாயாயாம் ஸ்ரீ கோமளவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ அபர்யாப்த அமிர்த சுவாமி சந்நிதௌ மார்கண்டேய க்ஷேத்ரே சுத்தானந்த விமான சாயாயாம் ஸ்ரீ பூமிதேவி சமேத ஸ்ரீ லவணவர்ஜித வெங்கடேஸ்வர சுவாமி சந்நிதௌ அயோத்தி க்ஷேத்ரே சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமி சந்நிதௌ பிரார்த்தயித்வா. அவாவா சொந்த பூர்வீகம் எந்த ஊரோ அந்த தாயாரோட பெருமாளையும் தியானம் பண்ணிட்டு தியா பிரார்த்தயித்வா அப்படின்னு சொல்லிட்டு பூணுல திருப்பி பிராச்சீனா விதி போட்டுட்டு தொடமையில வச்சுக்கோ. ஸ்ரீ பகவத் ஆக்ஞயா ஸ்ரீமன்னே நாராயண பிரீத்தியர்த்தம். தென்கல சம்பிரதாயம் இருந்தா ஸ்ரீ பகவத் கைங்கரிய ரூபம் அப்படின்னு சொல்லிங்கோ. ஸ்மார்த்தாளா இருந்தா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் கோத்திரம் சொல்லிங்க. அவ கோத்திரம் சொல்லிங்க. கோத்திராணாம் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா அவ மூணு பேரையும் சொல்லிங்க. ஷர்மணாம் வசு ருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் மம பிதுகு பிதாமக பிரபிதாமகானாம். அடுத்தது அம்மா பாட்டி கொள்ளு பாட்டி அவ மூணு பேர் சொல்லிங்க. நாம்யாஹ மம மாதுகு பிதாமகி பிரபிதாமகீனாம். அடுத்தது அம்மாவோட அப்பா அவளோட கோத்திரம் சொல்லிங்க. கோத்ராணாம் அம்மாவோட அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா அவ மூணு பேரை பேரை சொல்லிக்கோங்க. ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் மம மாதாமக மாது பிதாமக மாது பிரபிதாமகானாம். அடுத்து அம்மாவோட அம்மா, அம்மாவோட பாட்டி, அம்மாவோட கொள்ளு பாட்டி அவ மூணு பேரை பேரை சொல்லிங்க. நாம்னேஹி வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாயாக மம மாதாமகி மாது பிதாமகி மாது பிரபிதாமகீனாம் அக்ஷய திருப்தர்த்தம் மேஷ சங்கிரமண புண்ணியகாலே மேஷ சங்கிரமண சிரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு இடுக்கு புல்ல தெற்கு பக்கமாக விட்டுடுங்க. விட்டுட்டு பூணில் திருப்பி உபவீதி போட்டுங்க. போட்டு கை குப்பிங்க. சாத்வி சாத்விக தியாகம். பகவானேவ ஸ்வனீயாம்ய ஸ்வரூபஸ்திதி அனேன ஆத்மனா கர்த்ர ஸ்வகீயைश्च உபகரணைः ஸ்வாராதனைக பிரயோஜனாய பரமபுருஷः சர்வசேஷி ஸ்ரீயப்பதிः சுசேஷ பூதமிதம் வர்க்கத்வய பித்ரீன் உத்திஸ்ய மேஷ சங்கிரமண புண்ணியகாலே மேஷ சங்கிரமண ஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பணாக்கியம் கர்ம பகவான் ஸ்வஸ்மை ஸ்வப்ரீதையே ஸ்வயமேவ காரயதி அப்படின்னு சொல்லிட்டு பூணில் திருப்பி உப் பிராச்சீனா வீதி போட்டு தர்ப்பணத்தை ஆரம்பிக்கலாம். அடியன் தாசன்.